ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் ஒர்க்கு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்துட்டு பாருங்க, காயத்ரி வந்து தம்பிக்கு பிஸ்கெட் ஊட்டி விட்டுருக்குறா. ராய் கஞ்சியா? ராய் கஞ்சி ஊட்டி விட்டுருக்காங்க. இப்போ நான் முறை எடுத்துகிட்டு போய் இது அப்போ தான் போய் கடைக்கு போயிட்டு வந்துட்டு கம்மலை அடமானம், காயத்ரி கம்மல் அடமானம் வச்சு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சீட்டு சேர்றதுக்கு. ஒரு சீட்டு சேர்ந்து எடுத்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துகிட்டு படாத பாடு பட்டுக்கிறேன் நான். ஆனால் இந்த சீட்டாவது எடுக்காமல் 2 மாதத்துக்கு ஒருக்கா 15 ரூபா அப்படி கட்டுற மாதிரி வரும் 3 வருஷத்துக்கு. அந்த சீட்டு சேர்றதுக்காக இப்போ வச்சுட்டு வந்து இப்போ அக்கௌண்ட்டில் போட்டு நீ அனுப்பிச்சி விட்டு இப்போ காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ என்ன காயின்னு பார்த்தீங்கன்னா அவரைக்காய், அப்புறம் வந்து பாசிப்பருப்பு குழம்பு, ரசம். இதான் இன்றைக்கி குக்கிங் செய்ய போகிறேன். காலையில் தான் ரொட்டீன் விலாகு. வாங்க போய் பார்க்கலாம். அதாங்க ஃப்ரெண்ட்ஸ் அரியணும். தம்பிக்கு வந்து தண்ணி சூடு பண்ணி காஞ்சிட்டு இருக்குது பாருங்க. குல்ட்டி விளையாண்டுருக்கு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சூப்பராக காய் அரிஞ்சாச்சு. இப்போ குழம்புக்கு என்ன பண்ண போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. காயத்ரி வந்து குட்டி தங்கத்தை குளிக்க வச்சுட்டு இருக்கிறாங்க. ஆ நான் வந்து இப்போ இந்த கீரை இருப்பாருங்க, இது கீரைங்களாம்மா. இது வந்து ரொம்ப நல்லதுங்களாம்மா, பெண்ணுக்கு ஆணுக்கு 2 பேத்துக்குமே நல்லதாம்மா. குழந்தைக்கு வந்து பால் நிறைய கிடைக்குமாம்மா இதுக்கு சாப்பிட்டா. அதனால் இந்த கீரை பொரித்து இப்போ நம்ம வந்து பருப்பு குழம்பு செய்ய போகிறோம், சரிங்களா? அது ஒரு கைப்பிடி அளவு பொரிச்சுக்கலாம். இப்படி கிள்ளி கிள்ளி எடுத்துக்கலாம். இந்த கீரையை வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நான் இதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ரொம்ப நல்லதுங்களாமா. ஒரு பாப்பா சொன்னாங்க, அந்த ரியா ரேண்டிங்கிற பாப்பா சொன்னாங்க. பாருங்கள், கிள்னா பால் மாதிரி வருது பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், பால் வருது. நல்லா தெரியுதா? இது அப்படியே சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். இந்த தலை வெத்தலை சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதை வந்து சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு பொரிச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பொரிச்சுக்கிட்டேன். வேறு கரிஞ்சிக்குட்டி தலையும் கொஞ்சம் பொரிச்சுக்கிட்டேன். இது வந்து நான் பச்சையாக சாப்பிட்ருக்கேன். நான் வணக்கி இது பண்ணி சாப்பிட்டதில்ல, கடையில் பண்ணி. இன்றைக்கி வந்து கடையில் பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னா அடுத்தது கண்டிப்பாக உங்களுக்கு குக்கிங் வீடியோ போடுறேன், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பாசிப்பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் போட்டு வச்சாச்சு, எடுத்தாச்சு. இந்த ரெசிபி வந்து தனியாக வந்து பாப்பா வந்து கீரை வந்து தனியாக வேக வைக்க சொன்னாங்க, வணக்க சொன்னாங்க. நான் அதுக்குள்ளேயே போட்டு வேக வைக்க போகிறேன். அவங்க அனுப்பிச்சது பாருங்கள்.
ஓகே அண்ணா, குட் மார்னிங். கண்டிப்பாக சொல்கிறேன், செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும், இது கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்பலாம் எந்த ஒரு கெட்ட ஸ்மெல்லும் வராது. சில செடிங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த ஒரு ஸ்மெல்லே வேற மாதிரி இருக்கும்.
இந்த கீரை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த பாப்பாவுக்கு வந்து ரொம்ப நன்றி. நிறைய ரெசிபி பாப்பா சொல்லியிருக்குது. பக்கம் பக்கமாக 4 நிமிஷம் 5 நிமிஷம் நிறைய ரெசிபி வந்து கோயில் பிரசாதத்துலேருந்து நம்மளுக்கே தெரியாத ஒவ்வொரு சமையலும் டிஃப்ரெண்ட்டாக சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை ஒரு நாள் ட்ரை பண்ணி கண்டிப்பாக வீடியோ வந்து நான் போடுறேன்.
இப்போ நான் வந்து கீரையை அதுக்குள்ளேயே போட்டு வேக வச்சு செய்ய போகிறேன். செஞ்சுட்டு டேஸ்ட் எப்படின்னு கண்டிப்பாக பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நான் கீரையை உள்ளேயே போட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு வேக வச்சுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டேன். இது வந்து எங்கே போனாலும் அது பாட்டுக்கு திரும்பிக்கும்.
முட்டிட்டு அதுவே
அதுவா திரும்பிக்கும். ஆமாம். ம் ம். எப்படி அழகா வருது பார்த்தீங்களா தங்கமயிலே?
மாமா.
எப்படி இருக்குது ரெண்டுமே?
சூப்பரா இருக்கு மாமா.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வணக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை வந்து கிடையலாமா? கிடையவே தேவையில்லையாட்டுக்குது, அதுவே கிடஞ்சிருச்சு பாருங்க. கிடஞ்சதே இருக்குது. கிடையலான்னு பார்த்தேன். இங்கே பாருங்க, இனி நம்ம இதை தாளிச்சுக்கலாம் உப்பு போட்டு. பாப்பா வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க, என்னடா நம்ம ஒரு மாதிரி சொன்னோம், அவர் ஒரு மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறாரு அப்படின்ட்டு. பாருங்க, நான் ஒரு மாதிரி மெத்தடில் செய்கிறேன். தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு பாருங்க, பச்சை மிளகா, வர மிளகா, வெங்காயம், வணங்கிட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஜீரகம் குருமிளகு கொஞ்சம் நுணுக்குனேன், அதையும் கொட்டிக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள், இப்போ நம்ம இது கொட்டிக்கலாம். இந்த பாத்திரத்தில் செய்யறதுக்கே நல்லா இல்லைங்க. இருங்க, தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு சுடுறதுக்கு தான் லாய்க்கி, இதுக்கெல்லாம் லாய்க்கி இல்லை. இந்த பாத்திரமே சரியில்லை. கலந்து விட்டாச்சுங்களா? இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு கொதி வந்தாலும் சாப்பிட்டு பார்ப்பேன், எப்படி இருக்குன்னு தெரில. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி வச்சுட்டேன். நீ நம்ம அவரைக்காய் பொரியல் செய்யணும். பாருங்கள், இதெல்லாம் நீ அவரைக்காய் பொரியல் செஞ்சோம்னா ரசத்துக்கு இப்போ தேவையானது இது பண்ணி வச்சுக்க, ரசம் வைக்கணும், சாப்பாடு வைக்கணும், இதுதான் நீ வேலை. ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு ரெடி பண்ணியாச்சு. காய் பாருங்கள் வெந்துட்டுருக்கு. ரசம் நுர கட்டினதொன்னே நம்ம அரைச்சி வச்சதெல்லாம் போட்டு ரெடி பண்ணணும். அதுக்குள்ளே போய் பாத்திரம் கழுவிட்டு வந்துடுவேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சமையல் செஞ்ச பாத்திரத்தெல்லாம் வந்து இப்போ நீட்டாக கழுவி எடுத்து வச்சுருவோம். இப்போ கை கை கழுவிட்டோம்னாவே பாத்திரங்கள் வந்து குறைஞ்சிரும், நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுத்தமாக கழுவியாச்சு. பாருங்க, தம்பிக்கு சாப்பாடு கொடுக்குறது எல்லாமே சுத்தமாக கழுவியாச்சு. வாங்க போகலாம், போய் பார்க்கலாம். தம்பி தூங்கிட்டானா?
நீ என்ன பண்ணுற?
அந்த தேங்காய் உடச்சு தேங்காய் துருவினேன்.
பரவாயில்ல, தேங்காய் துருவி எடுத்து வச்சிட்டியா?
ம்.
சரி, இதுக்கு மூடி வை அதைய.
ம்.
மூடு இருக்குங்க. பருப்பு ரெடி, காய் ரெடி ஆயிடுச்சா?
காய் இங்கே இருக்கு, அது தக்காளி.
நேற்று வணக்கினது.
தோசைக்கு.
இங்கே பாருங்க, நேற்று வந்து தக்காளி அப்படியே கிடக்குதா? சாப்பாடு கூட பிணைஞ்சிட்டிங்களா? அது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். இப்போ ரசம் கொதி வரப்போகுது.
ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தாங்க ஒரு விதமாக, ஒரு மூணு விதமாக செஞ்சுருக்குறோம். ஆ?
ஆமாம்.
இத்தனை நாளாக நல்லாவே சாப்பிடல. காலையிலையும் சாப்பிட்றதில்ல, மத்தியானம் சாப்பிட்றதில்ல, ஒழுங்காகவே சமைக்கிறதில்ல.
ம்.
ஓகே, இதெல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதுதான் இன்றைக்கி எங்கள் லஞ்சு. பார்த்தீங்கன்னா பாசிப்பயிர் குழம்பு பாருங்கள். ரொம்ப நாள் ஆச்சு பாசிப்பயிர் குழம்பு சாப்பிட்டு. இன்றைக்கி பாசிப்பயிர் குழம்பு, பார்த்தீங்கன்னா அவரைக்காய் பொரியல், அப்புறம் நேற்று நைட் செஞ்ச தக்காளி குழம்பு, அதையும் சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். அப்புறம் ரசம் வச்சாச்சு பாருங்கள். சாப்பாடு வச்சாச்சு. முட்டை வேக வச்சுருக்கேன் காயத்ரிக்கு. இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வேலை. காயத்ரி, உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவர் சக்திவேலுங்கிறவர் வந்து கமெண்ட் பண்ணுவார்.
ம்.
இன்னைக்கு தடபுடலான சமையல். அப்போ வந்து ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க, சண்டை போட்டுக்கல, கண்டுபிடிச்சிட்டாரு.
ஆமாம்.
ஆனால் உண்மையிலே சண்டை போடாமல் இருந்தால் நீட்டாக செஞ்சு சாப்பிட்றோம்.
ம்.
பாருங்க, எத்தனை விதமாக செஞ்சு சாப்பிட்றோம். இதே சண்டை போட்டு சாப்பிட்றதும் இல்லை, ஹோட்டல் சாப்பாடு தான். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிட்றோம். மதியானம் தான் சாப்பிட்றோம். அப்புறம் சாயந்தரம் சாப்பிட்றதில்ல, நைட்டு தான் சாப்பிட்றோம். நைட்டு மட்டும் கம்பல்சரி சாப்பிட்டுக்கிறோம்.
ம்.
மற்றபடி மத்தியானங்கிறது சாயந்தரம் ஆகலாம், காலையில் சாப்பாடு மத்தியானம் ஆகலாம், அப்படி மாறி லேட் லேட்டா.
அது எல்லாமே லேட் லேட்டாக. மீறி சாப்பிட்றோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டு ரொட்டீன் விளாக் எப்படி எடுத்தாச்சு.
ம்.
இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். குட்டி தங்கத்தை இந்த வீடியோவில் காட்டவே இல்லை.
ஆமாம்.
தூங்கிட்டு இருக்கான். சரி, அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக காட்டுறோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye Friends.
Bye.